Hi friends, welcome to Atman Tech. நம்ம நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து வீடியோவாக இந்த யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து ஒரு கொஷின் ஓடிட்டுருக்கோம். இந்த ப- உலகம் எவ்வளோ பெரிய பெருசானது, ஆனால் அந்த உலகத்தோட கடைசி பகுதி எதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து படிச்சிருப்போம். அப்போ நமக்கு ஒரு கொஷின் வந்திருக்கும். அப்படி இந்த உலகத்தோட கடைசியான பகுதி எதுன்னு சொல்லிட்டு இப்போ ஆராய்ச்சியாளர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகத்தோட கடைசி நகரம் எதுன்னு சொ எதுவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கோடையில் கூட வெப்பநிலை சில நேரங்களில் பன்னெண்டு டிகிரி செல்சியஸாகவும் சில நேரங்களில் இருபது டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும்போது கூட தென் துருவத்துக்கு இந்த பகுதியிலிருந்து கப்பலெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமி உருண்டையானது, ஆனால் இந்த சு சுழலும் உலகத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. உலகில் உள்ள கடைசி நகரத்தின் பெயர் அப்படிங்கிறத எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். புவியியலாளர்கள் வந்து உலகம் முழுவதும் இதை பற்றி பல சோதனைகள் வந்து மேற்கொண்டிருந்தாலும் இறுதியாக வல்லுநர்கள் வந்து உல உலகினோட கடைசி பகுதி வந்து இதுதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அசைம் பண்ணியிருக்காங்க. பூமி உருண்டையாக இருப்பதனால அதற்கு உண்மையான முடிவு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பூமி விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சியில் வந்து உலகின் கடைசி பகுதியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்து இருந்தாலும் இங்கிலாந்தில் உள்ள மேற்கு சகஸ் அல்லது ரஷ்யாவின் சைபீரியா பிராந்தியத்தில் உள்ள ஏமன் தீபகற்பம் அல்லது சிலியில் உள்ள கேப் ஹாரன் ஆகிய வந்து உலகின் மி- முடிவு உலகிலோட மு- முடிவான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள்லாம் வந்து குழுக்குனாலும் பெரும்பாலான புவியியலாளர்கள் இந்த நகரங்கள் வந்து உலகின் கடைசி பகுதிக்கு பதிலாக உலகின் எல்லைகள் அப்படின்னு தான் வந்து அஹ், சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்தோட கடைசி பகுதி எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தென் அமெரிக்காவின் தெற்கு முனையில் அமைந்துள்ள அர்ஜென்டா அர்ஜென்டினாவில் உள்ள உஜிவா அப்படிங்கிற வந்துட்டு ஒரு நகரம் இருக்குது. இதுதான் பூமியோட கடைசி நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க சொல்லியிருக்காங்க. உஜிவா வந்துட்டு கரடுமுரடான மலைகள் மற்றும் கரடுமுரடான கடல்களால் சூழப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி மூணில் முதல் அர்ஜென்டினா அரசு அந்த நாட்டோட அரசியல் கைதிகளை இங்கு நாடு கடத்த தொடங்கினாங்க. இது இருந்தாலும் பல சர்ச்சைகளுக்கு பின்னாடி இந்த நடைமுறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்துட்டு நிறுத்திட்டாங்க. பழைய சிறை வந்து இப்போது வரலாற்று அருங்காட்சியகமாக வந்து அந்த பிளேஸில் வந்து இருக்குது. ஆண்டிஸ் மலைகள் நடுவில் இந்த உள்ள இந்த பகுதி வந்து நெருப்பு நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த கடலில் முன்னாடி கடலும் பின்னாடி வந்து மலையுமா இருக்கும். அந்த கடல்ல இருந்து பார்த்தா அங்கே இருக்க தீ தீவுகள் எல்லாமே வந்துட்டு லைட்டிங்கில் வந்துட்டு பார்க்கும்போது எல்லாமே வந்துட்டு ஒரு நெருப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்க மாதிரியே வந்து அங்கே தெரியும். அதனால தான் வந்துட்டு இந்த பகுதியை வந்துட்டு நெருப்பு நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடக்கே வந்து மாகெல்லானின் ஜலசந்தியும் தெற்கு பீகிள் கால்வாயும் இரண்டு பெருங்கடல்களையும் வந்து இந்த தீ இந்த உஜிவால வந்து இணை இணை இணைஞ்சிட்ருக்கு. உஜிவா வந்து ஒரு சிறிய நகரமாக இருந்தாலும் அங்கே வந்து தற்போது மக்கள் தொகை வந்து ஐம்பத்தி ஏழாயிரமாக வந்து இருக்குது. பரப்பளவு வந்து இருபத்தி மூணு சதுர கிலோமீட்டரில் வந்து இந்த தீவு அந்த அந்த ஊர் வந்து இருக்குது.
கோடையில் கூட வெப்பநிலை வந்து பன்னெண்டு டிகிரி செல்சியஸாகவும் சில நேரங்களில் இருபது டிகிரி செல்சியஸாகவும் இங்கே இருக்கும். தென் துருவத்திற்கு செல்லும் அனைத்து கப்பல்களும் வந்து இந்த உடைய போர்ட்லேருந்து தான் கிளம்பும். உஜிவால போர்ட் இருக்குது, அதுலேருந்து தான் கிளம்பும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உஜிவா மலைத்தொடர்கள் வந்து சு மலைத்தொடர்களால் சூழப்பட்டு இருக்கிறதுனால ஐரோப்பியர்கள் வருவதற்கு முன்னாடி வந்து எகல் எகலேஸ் பழங்குடியினர் வந்து இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. அதாவது அங்கே வாழ்ந்திருக்காங்க. அப்போ அதாவது எகலேஸ் அப்படிங்கிற ஒரு பழங்குடியினர் வந்து அந்த பகுதியில் வந்துட்டு வாழ்ந்திருக்காங்க. உஜிவான் முதல் கட்டுமான சலுசியான் தேவாலயம் வந்துட்டு அங்கே ஃபேமஸான ஒரு தேவாலயம் வந்து இருக்குது. அது வந்து அந்த பிளேஸில் இருக்குது. இந்த உஜிவாங்கிற பிளேஸ் தான் வந்துட்டு உலகத்தோட கடைசி பகுதின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.